அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து பதிவில் பார்த்தீங்கன்னா, பஞ்சபட்சி லாட்ரி சீட்டு சூதாட்டத்தில் வெற்றி பெற பஞ்சபட்சியை ஆக்டிவேட் பண்ண. உங்களோட பட்சி என்னன்றதே தெரியாது. 5 பறவையில் ஏதோ ஒரு பறவை தான் உங்களுது. ஜீவ ஆத்மான்னு ஒரு ஆத்மா ஒன்று இருக்குது. அஷ்ட கர்மத்தை வந்து பூர்த்தி பண்ணும். ஒரு ஃபஸ்ட்டு அஞ்சனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கினீங்கன்னா அதோட வழிபாடில் உங்களுக்கு வெற்றி பெற நிறையா வாய்ப்புகள் உண்டு. இதில் வந்து அஞ்சனத்தில் வந்து பார்த்து சேர்க்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா மூலிகை தான். இந்த புல்லுருவி, வேறு, பல ரகசியமான தானியங்கள்லாம் வரும் இதில். ஏன்னா நவகிரகத்தோட தோஷத்தை கூட நிறைவேற்றி பண்ணும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா உடனே எனக்கு வெற்றி பெறணும், நாங்கள் இதில் தோல்வி அடையிறோம், ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், இதில் ஃபெயிலியர் ஆகுது, எங்களது எல்லாமே நல்லா இருக்குது, ஜாதகம் கூட நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா யோகம்னு ஒன்று இருக்கும். நம்ம ஜாதகத்தில் ஏகப்பட்ட ரகசியம் இருக்கும், கடல் மாதிரி. பஞ்சப்பச்சி அதுக்கு மேலே. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற பறவை வந்து நம்மளை ஆக்டிவேட் பண்ணோம். நம்மளோட ஃப்ரெண்டு அவர் பஞ்சபட்சின்றது நம்மளோட ஃப்ரெண்டு. இது எதுக்கு நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சனத்தை பற்றி தெரியாமல் வந்து அஞ்சனம் வேலை செய்யுமா? அஞ்சனத்தோட நம்ம வீட்டில் குரோப்ரேஷன் பண்ணுறீங்கன்னா தர்பையை குழைச்சி திலகமாக வைப்பாங்க. எதுக்கு வைக்கிறீங்க? அதிலெல்லாம் நம்மளோட வைப்ரேஷனு நிற்கும். இந்த மாதிரி மூலிகை பொருள்லாம் நம்ம திலகமாக வைக்கும்போது அற்புதமான வேலை செய்யும். தோல்வின்றதே இருக்காது. தோல்வி எதுக்கு விழுது? நம்ம வாயால் நம்ம கெட்டு போனால் தான் தோல்வி விழும். நம்ம எதனா பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்லிடுவோம், ஃபெயிலியர் ஆகிடும். இல்லையா யாருன்னா பார்ட்னர்ஷிப்பாக வச்சுருவோம், ஃபெயிலியர் ஆகிடுவோம். சூதாட்டத்தில் பார்ட்னர்ஷிப்போ இல்லைன்னா நம்ம எடுக்கிற நேரமோ கரெக்டாக இல்லாமல் இருக்கும். 3 வாட்டி எடுக்கும்போது ஒரு வாட்டி வந்து கிளிக் ஆகும், இல்லை எடுக்கிற கிழமையும் கிளிக் ஆகும். இந்த மாதிரிலாம் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தெல்லாம் வந்து இது நம்மளை ஆக்டிவேட் பண்ணி தரும். இந்த அஞ்சனம், இந்த பாட்டிலு ஒரு வருஷத்துக்கு வரும். அஞ்சனத்தை வந்து திலகமாக கொஞ்சமாக தான் வைக்கணும். 2 புருவத்துக்கு மத்தியில் வைக்கணும், இல்லை புருவத்தில் வைக்கலாம். இது மதம் சார்ந்ததெல்லாம் கிடையாது, யார் வேணால் வைக்கலாம். அஞ்சனன்றது பார்த்தீங்கன்னா பொது. ஏன்னா இது வந்து ஒரு மரத்தால் செடியால் வர ஒரு மூலிகை தான். இது அற்புதமாக வேலை செய்யும். முயற்சி பண்ணி பாருங்கள். எந்த ரத்தமோ தாய்த்தோ நம்ம கட்டும்போது நம்மளுக்கு வலு எப்படி தருதோ அதோட பல மடங்கு வந்து இந்த அஞ்சனம் வந்து நம்மளுக்கு ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி தரும், ஒரு ஆறாவை கிரியேட் பண்ணி தரும். ஒருத்தவங்க பார்க்கும்போதே நம்மளை அட்ராக்ஷன் பண்ணி தரும். நம்ம தோக்க போகிறோமா ஜெயிக்க போகிறோமான்றதெல்லாம் ஒரு விஷயத்தை நம்மளுக்கு வந்து அறிகுறி கொடுக்கும்போது நம்மளுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்குது. லாட்ரி சீட்லேயோ பஞ்சபட்சிலேயோ வாழ்க்கையில் வெற்றி பெற எல்லாத்துலேயுமே, சூதாட்டத்துலேருந்து முதல்ல கொண்டு எல்லாத்துலேயுமே வெற்றி பெறலாம். இது விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கொரியரில் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா கொரியர் என்ற போது நீங்கள் நேரில் வரும்போது வந்து எனக்கு ஒரு வேலை இருக்கும், உங்களுக்கு ஒரு வேலை இருக்கும், டைமிங்கை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. புரியுதுங்களா? இது வந்து செட்டில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெவி செட்டில்னால் நம்ம சொல்ல முடியாது. யார் ஒரு டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுனால தான். ஏன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கினாலும் கையில் வாங்கின்னு போய் திலகம் தான் வைக்க போகிறீங்க. இதோட வழிமுறையை வந்து நம்ம வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு தொடர்பு கொள்வோம். ஒரே ஒரு வாட்டி மட்டும் பூஜை பண்ணணும். அது உங்கள் குல தெய்வத்துக்கும் விநாயகருக்கும் பூஜை பண்ண வேண்டியது வரும். ஏன்னா உங்களோட கணக்கெல்லாம் பாவ கணக்கெல்லாம் தீர்த்து எனக்கு நல்வழியை கொடுங்க, எதிரிங்க இருக்க மாட்டாங்க. இதை வச்சு பாருங்கள், அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதோட விலையை வந்து நம்ம வந்து அதில் தொடர்பு கொள்ளலாம். கொரியர் ஃபேர் வந்து உங்களது தான். விருப்பம் இருக்கிறவங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன்று இருக்குது. அஞ்சனத்தை வைக்கும்போது சூதாட்டத்தில் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கலாம். பாருங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. ஆமாவா இல்லையான்றது ஃபீட்பேக் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கும் புரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.